வணக்கம். புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதைகள். நம்பிக்கை. எனக்கு இந்த வெற்றிலை பழக்கம் இருக்கிறதே, அது ஒரு பெரிய தொந்தரவு. வாய் நிறைய 1 ரூபாய் எடை புகையிலை வாயில் அடைத்தால் தாகம் எடுக்காமல் என்ன செய்யும்? கண்ட இடத்தில், அசந்தர்ப்பமான இடத்தில் எல்லாம் இந்த தொந்தரவுதான். காஃபி கலர் குடித்தால் தாகம் தீரக்கூடிய நாசுக்கு பேர் வழி இல்லை நான். அன்று நானும் என் நண்பரும் தெருவில் சுற்றி கொண்டு இருந்தோம். அவர் வெற்றிலை போடுங்களேன் என்றார். இதற்கு உபகாரம் வேறு வேண்டியிருக்கிறது. போட்டாய் விட்டது. அதன் உற்சாகத்தில் கொஞ்ச நேரம் நடுத்தெருவில் போகிறவர்கள் வருகிறவர்கள் திரும்பி பார்க்கும்படியான சல்லாபம். பிறகு கேட்பானேன்? தெரிந்ததுதான். அந்த வெற்றிலை கடைக்காரனுக்கு என்னை போன்ற பழைய ஏட்டு பிரதிகள் வரும் என்று தெரியுமா? நண்பர் எனக்கு ஜல வசதிக்காக அவருக்கு தெரிந்த ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றார். ஏன் என்றால் தன் மதிப்பை விட்டு கொடுக்காமல் நடக்க வேண்டுமென்ற சுத்த ஹம்பக் பேர் வழி நான். அந்த ஜோரில் தண்ணீர் பிரச்சனை ஒருவாறு முடிந்தது. எனது நண்பர் ஒரு அபூர்வ பேர்வழி. அவர் மேல் எப்பொழுதும் பொறாமை அதிகம். சமூகத்தின் எந்த படிக்கட்டில் இருப்பவனும் அவரிடம் வெகு லேசாக தனது உள்ளத்தை திறந்து விடுவான். அது மட்டுமன்று, இந்த குழந்தைகள்தான் அவரிடம் என்ன வசீகர சக்தியோ! குழந்தை ஒரே பாய்ச்சலில் அவர் ஏந்திய கையில் விழுந்து ஒவ்வொரு படியிலும் உருண்டு விடாமல் இருக்க வேண்டுமே என்று மெதுவாக காலை வைத்து தடவும் அந்த குழந்தை. என்ன நம்பிக்கை! இவ்வளவும் வாசல் படியில். இந்த கூத்துக்களை எல்லாம் முன்னே வெளியில் வந்த நான் கவனித்துக்கொண்டு தத்துவம் பண்ணி கொண்டிருந்தேன். உற்சாகம் அவருக்கு ஜாஸ்தியோ அந்த குழந்தைக்கோ? எனக்கு பெருமை ஒன்றுதான் மிச்சம். நான் சொல்லும் நேரம் சாயங்காலம். சாயங்காலம் என்று மரியாதையாகத்தான் கூறுகிறேன். பட்டணத்தின் மின்சார கோரமும் அதனுடன் குழம்பும் இரைச்சலும் என் மனதில். எனது கண்கள் தெருப்பக்கம் அகஸ்மாத்தாக திரும்பின. அங்கே ஒரு ரிக்ஷாவில் ஒரு கணவான் எல்லா விஷயத்திலும் பர்சிலிருந்து சில்லறையை எண்ணிக்கொண்டிருந்தார். வண்டி நிறுத்திவிடப்பட்டிருந்தது. பக்கத்தில் ஒரு பிச்சைக்காரி. வாலிபம், வாலிபத்தின் கலை, அழுக்கு பிடித்த வெள்ளாடை, முக்காடு தலையை மறைத்தது, முகத்தை மறைக்கவில்லை. கணவான் பக்கம் கையை நீட்டிய வண்ணம் அசையாது நின்றிருந்தாள். சில சமயம் வார்த்தைகள் அவள் வாயிலிருந்து வெளிவந்தன. அது என்னவோ இரைச்சலில் கேட்கவில்லை.
அவள் இடையில் ஒரு குழந்தை, சிறியது, 4-5 மாதம். துயரத்தின் சிற்றுரு தாயிடம் பால் குடித்த வண்ணம் இருந்தது. மூடிய கண்கள், ஏறக்குறைய உயிரற்றது மாதிரிதான். சிற்சில சமயம் அதன் தாய் தன்னை அறியாமல் அதை இறுக அணைத்துக் கொண்டாள். அதன் மீது அவ்வளவு பாசமோ, கைதான் வலிக்கிறதோ? அந்த தாயின் முகத்தில் என்ன துயரம், என்ன சோர்வு! அதிலே பசி என்று எழுதிய மாதிரி கலங்கிய கண்கள், நம்பிக்கை இழந்த கண்கள். அந்த கை கணவானை நோக்கி நீட்டியது சற்றாவது விலகவில்லை. என்ன நம்பிக்கை! அவளை காணவும் மற்றதை மறந்தேன். அவளுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று என் உள்ளம் தூண்டியது. ஆனால் சென்னையிலே தர்ம சிந்தனை ஒரு போக வஸ்து. அதை என்னை போன்றவர்கள் எளிதில் அனுபவித்துவிட முடியாது. நான் யார்? அவளை விட ஒரு படி மேல். எனது முகம் வாழ்க்கையின் அலைமேல் சற்று உயரத் தள்ளி இருக்கிறது. அதற்கென்ன இப்போது? அந்த ரகளை இவளை ஓட்டல் பக்கம் திரும்பச் செய்தது. திரும்பியவள் அப்படியே மெய்மறந்து நின்றவள் போல், தெய்வத்தை லட்சயத்தை கண் எதிரில் கண்டவள் போல் அவற்றை கண்களில் ஒரு பிரமிப்பு. பிறகு அந்த சோர்வும் சோகமும் நிலவிய கண்களிலிருந்து, துயரம் தேங்கிய அதரங்களிலிருந்து மேகத்தின் பின் ஒளிந்து சந்திரன் வெளிவந்த மாதிரி ஒரு புன் சிரிப்பு. அவள் குறைகள் அவளை அறியாமலே பால் சுவைத்துக் கொண்டிருக்கும் குழந்தையை அணைத்துக் கொள்கின்றன. ஒரு நிமிஷம்தான். மறுபடியும் அவள் முகத்தில் வாழ்க்கையின் மேகம் கவிந்தது. அந்த கணவானை நோக்கி ஏதோ கூறினாள். அவரோ? அவரும் அந்த குழந்தையின் விளையாட்டில் கண்களை திறந்தபடி ஈடுபட்டிருக்கிறார். பை மாத்திரம் கைக்குள் பலமாக இறுக பிடிபட்டிருக்கிறது. அந்த தாயும் குழந்தையும், அவள் நீட்டிய கை, அதற்குத்தான் என்ன நம்பிக்கை? அந்த கண்கள் ஒளி இழந்துதான் இருக்கின்றன. அதில் என்ன நம்பிக்கை? சோர்வினாலா, வேறு கதியில்லாமலா? இருந்தாலும் நம்பிக்கைதானே. அந்த பிரமையாவது இல்லாவிட்டால் வாழ்க்கையில் பிடித்து கொள்ள வேறு என்னவிருக்கிறது? ஓடிவா ஓடிவா, 1 2 3. குழந்தையின் களங்கமற்ற வெள்ளி கிண்ணத்தொனி போன்ற சிரிப்பு, ஒரே பாய்ச்சல். அவர் மீது என்ன நம்பிக்கை? வெளிப்பூச்சு. ரங்கநாதத்திற்கு அன்று சம்பளம் போடவில்லை. நாளும் ஏறக்குறைய மாச கடைசியாகிவிட்டது. வீட்டில் 850 செலவு.
வீட்டு வாடகைக்காரன் என்னவெல்லாம் பேச முடியுமோ அதெல்லாம் சொல்லிவிட்டு போய்விட்டான். வீட்டு ஜாமான்களை தூக்கி எறிய அவற்றின் மீது கைதான் வைக்கவில்லை. இன்று இரவு வேளைக்கு வீட்டில் அரிசி இல்லை. சாப்பாடு லங்கனம் என்றாலும் பாதகம் இல்லை. இந்த சிறிய கவலைகள் உயிரையே வாட்டிவிடுகின்றன. ஆபீஸிற்கு வந்துவிடுவது என்றால் அது வீட்டு தொந்தரவுகளை எல்லாம் ஒரு பெண்ணின் தலையில் போட்டுவிட்டு அங்கு வந்து ஒளிந்து கொள்ளும் கோழைத்தனம் என்று பட்டது. வீட்டிற்கு போவதற்கு கூட மனம் இல்லை. கையில் பண கஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் சந்நியாச உலகம் மோட்ச சாம்ராஜ்யமாக தோன்றும். ரங்கநாதத்திற்கு மோட்ச சாம்ராஜ்யம் அல்லாவிட்டாலும் குடும்ப வாழ்க்கையை விட எவ்வளவோ மேலானதாகப்பட்டது. அன்று அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவனுடைய மனைவி தன் கணவர் சம்பளம் வாங்கி வந்திருப்பார் என்ற நம்பிக்கையுடன் அவனை எதிர்பார்த்தாள். அவள் கண்களை சந்திக்க கூட அவனுக்கு தைரியமில்லை. கோட்டு ஸ்டாண்டில் சட்டையை கழற்றி மாட்டிக்கொண்டே, இன்று சம்பளம் போடவில்லை, ஒருவரிடம் 8 அணா கடன் வாங்கி வந்திருக்கிறேன் என்றான். 8 அணாவா என்றாள். ரங்கநாதத்திற்கு காரணமில்லாத சிரிப்பு வந்துவிட்டது. விழுந்து விழுந்து சிரித்தான். 8 அணாவை வைத்துக்கொண்டு பொக்கிஷ மந்திரியாக முடியுமா? அவளுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. அவளும் விழுந்து விழுந்து சிரித்தாள். மிஸ்டர் ரங்கநாத் என்று வெளியிலிருந்து ஒரு குரல். ஓஹோ, ராகவன் வந்திருக்கிறார் போல இருக்கிறது. வாங்கோ சார். அவளை பார்த்து, வீட்டில் பால் இருக்கிறதா? ஆமாம், காலம்பர வாங்கினது இருக்கிறது. அப்போ காப்பியாவது போடு என்றார். ராகவனும் வீட்டிற்குள் வர அவரை வரவேற்று நாற்காலியில் உட்கார வைத்து பேசிக்கொண்டு இருந்தார். வெற்றிலை போடுங்கள் சார் என்று ரங்கநாதம் வெற்றிலை செல்லத்தை அவர் பக்கம் வைத்துவிட்டு தாமும் போட ஆரம்பித்தார். ஏன் சார் இவ்வளவு நேரம் ஆபீஸ்ல இருந்து வர என்றார் ராகவன். கொஞ்சம் வேலை இருந்தது. நீங்கள் அப்போதே வந்தீர்களோ? இல்லை, நான் அந்த மூலையில் திரும்பும் பொழுது நீங்கள் வீட்டிற்கு போவதை பார்த்தேன். என்ன சார், நேற்று சினிமாவிற்கு போனீர்களா? ரொம்ப நல்லா இருந்ததாமே. என்ன கதை? ஸ்டீவன்சன் நாவலை ஃபிலிம் பண்ணியிருக்கிறான். ஆக்ட் நன்றாக இருந்தது. அப்படியா? நானும் போக வேண்டும். நாளைக்கும் இருக்குமோ? அது எனக்கு தெரியாது. இப்படி இவர்கள் சினிமாவை பற்றியும் அதில் நடிக்கிறவர்களை பற்றியும் விவாதித்து கொண்டிருந்தார்கள். அதற்குள் காஃபியும் தயாராகியது. ரங்கநாதனின் மனைவி கதவண்டையில் வந்து நின்றாள். என்ன சார், காஃபி கொஞ்சம் சாப்பிடுங்களேன் என்றார் ரங்கநாதம். இல்லை சார், இப்பொழுதுதான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிடுங்கள் என்றார் ராகவன்.
கொஞ்சம் சாப்பிட்டால் என்ன வந்து விடுகிறது? ராதா, காஃபியை இங்கேதான் கொண்டு வாடி என்றார் ரங்கநாதம். காஃபியும் பரிமாறப்பட்டது. இருவரும் சாப்பிட்டுவிட்டு எழுந்தார்கள். மறுபடியும் வெற்றிலை சில்லத்தை எடுத்து வெற்றிலை போடச் சொன்னார் ரங்கநாதம். ராகவன் வெற்றிலை போட்டுக்கொண்டே, எனக்கு நேரமாகிறது, உங்களிடம் எட்டனா இருந்தால் கொடுங்கள், அவசரம், நாளை காலையில் தருகிறேன் என்றார். என்ன அவ்வளவு அவசரம்? இல்லை, வீட்டிற்கு போக வேண்டும் என்றார். ரங்கநாதத்திற்கு கொடுக்க மனமில்லைதான். கேட்காத மனிதன் கேட்கும்போது எட்டனாவை வாங்கி கொண்டு ராகவன் வெளியேறினார். ரங்கநாதத்தின் மனைவி உள்ளே வந்து, சிறிதே அரிசியும் மண்ணெண்ணையும் வாங்குங்கள் என்றாள். தோசை இருக்கிறதோ இல்லையோ? இன்றைக்கு அது போதும் என்றார். மண்ணெண்ணெய்? ராகவன் எட்டனா கேட்டார். கொடுத்திருக்கிறேன், நாளை காலையில் வாங்கிக் கொள்ளலாம் என்றார் ரங்கநாதம். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.